நிறைய வாட்டி மதுரை மண்ணில் காலெடுத்து வச்சிருக்கேன். இந்த வாட்டி காலெடுத்து வைக்கும்போது மீனாட்சி அம்மனினுடைய அருள் கிடைச்ச மாதிரி ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவரின் வாழ்க்கை வரலாற்றை தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற திரைப்படத்தை நான் நடித்து, தேவரா நடித்து இந்த மண்ணில் இந்த வெற்றி கொண்டாட்டத்தை ரசிகர்களோடு பார்க்கணும்னு சொல்லி இந்த மண்ணில் வந்து இறங்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இந்த படத்தின் தயாரிப்பாளர் என்னுடைய நண்பர் திரு எஸ் எஸ் ஆர் சத்யா அவர்களுக்கும் அவருடைய மனைவி ஜெனிஃபர் மார்க்கெட் அவர்களுக்கும், இந்த படம் வெளியாகிறதுக்கு சத்யாவுக்கு ரொம்ப உறுதுணையாக இருந்த என் அண்ணன் ரத்னவேல் பாண்டியன் அவர்களுக்கும் இந்த சமயத்தில் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இந்த திரைப்படம் இன்னைக்கு வந்து எல்லாரும் சொல்கிறாங்க பெரிய மாசாக இருக்குது, விஜய் படம் ரஜினி படம் மாதிரி இருக்குது அப்படிலாம் இல்லை. இது வந்து ஒரு கோயிலுக்கு போகிற மாதிரி நம்முடைய மக்கள் அனைவரும் கோயிலுக்கு போகிற மாதிரி குடும்ப குடும்பமாக போய் பார்த்துட்டு இருக்காங்க.
Good afternoon, ladies and gentlemen. This is the boarding announcement for passengers traveling on Air India Star Alliance flight A I two seven four zero to Chennai Ahmedabad is ready for boarding from gate number three.
முதல் முறையாக பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் திரையில் தோன்றாரு. திரையில் அவங்க என்ன தேவராக பார்க்குறப்ப எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
We would like for boarding gate for regular any special assistance.
ஐயாவினுடைய இந்த புகழை உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கணும்னு தான் என்னுடைய ஆசை.
Kindly traveling with in front of any gate children for boarding aircraft.
இந்த பிறவியே எனக்கு அதுக்காக நான் கொடுத்துருக்கேன். நான் ஒரு இஸ்லாமியன்.
Request all passengers Maharaja Board Star Alliance board lovers can board the aircraft from gate number eight.
எனக்கு இந்த பிறவியில வந்து தேசிய தலைவர் அவருடைய தேவர் பெருமானுடைய வேடத்தில் நடிக்கணும்னா போன ஜென்மத்தில் அவங்க வீட்டில் நாயாவோ நரியாவோ நான் பிறந்திருப்பேன்.
Is traveling in premium economy, you zero eight to join the queue.
அதனால தான் எனக்கு ஒரு பாக்கியம் கிடைச்சிருக்கு. நிச்சயமா இந்த திரைப்படம் உலகம் முழுவதும் கொண்டு போய் சேர்க்கிற வேலையை என்னுடைய தயாரிப்பாளரும் என்னுடைய நண்பர்களும் நானும் சேர்ந்து செய்வோம்.
Thank you for choosing Air India. Wish you a journey.
இந்த படம் மாபெரும் வெற்றி அடைந்ததுக்கு உங்கள் அனைவருக்கும் என்னுடைய தாழ்மையான வணக்கம். நன்றி. வேறு ஏதாவது கேளுங்க.
திரை
தேவர் வந்து ஒரு தேசிய தலைவராக சுதந்திர போராட்டம் இருந்த சமீப காலங்களில் ஒரு ஜாதிய தலைவராகவே அடையாளம் கட்டப்படுறாங்க. அது பொதுவாக வந்து இதாக இருக்கு, உங்களுக்கு மன வருத்தம் இருக்குது அது.
ஆனால் அவர் வந்து ஜாதிய தலைவரில் தேசிய தலைவர் சொல்கிற படம் தான் இந்த படம். அவர் எங்கேயுமே தன்னை ஜாதிய தலைவர் அடையாளப்படுத்த கிடையாது. எங்கேயுமே தன்னை தேவருடைய நிகழ்ச்சிக்கு தேவர்கள் அறிமுகப்படுத்திய மேடைக்கு அவர் சென்று பேசியது கிடையாது. இந்த படத்தினுடைய கருத்து தான். அவருடைய தேசிய தலைவர், அவர் ஜாதிய தலைவர் அல்ல, சாதிக்க பிறந்த தலைவர்னு சொல்றக்கூடிய படம் தான். எந்த சமுதாயமும் சென்று இதை போய் பார்க்கலாம். ஏன்னா ஜான் பாண்டியன் அண்ணன் வந்து இன்னைக்கு இந்த படத்தை பார்த்து எங்கள் ப்ரொடியூசரை பாராட்டியிருக்காரு. எனக்கு ஃபோன் பண்ணி பாராட்டாத உயர் அதிகாரிகளும் இல்லை, அரசு பிரமுகர்கள் இல்லை, எல்லாரும் பாராட்டியிருக்காங்க. இந்த படம் வந்து நடித்தது எனக்கு ஆயிரம் படம் நடிச்சதுக்கு சமமாக இருக்குது.
சார், இப்போ வந்து நீங்க வந்து இந்த படத்துக்காக வந்து அவர் ஏன்னா ஐயா தேவரையா வந்து ஒரு பெரிய முருக பக்தர். இந்த படத்துல நீங்க வந்து தயாராகிறதுக்கான எவ்வளவு சிரமங்களை சந்திச்சீங்க? அந்த கேரக்டருக்குள்ள போறதுக்கு எவ்வளவு தயார் உங்களை பண்ணிக்கிட்டாங்க?
இந்த படத்தில் ஐயாவுடைய வேஷம் போட்டால் செத்துருவாங்கன்னு சொன்னாங்க. நீங்கள் தேவரா வேஷம் போட்டீங்கன்னா இறந்துருவீங்க. நிறைய உதாரணங்கள் சொல்லி இப்போ சொல்ல வேணாம். அந்த வேஷம் போட்டால் இறந்துருவாங்கன்னு சொன்னாங்க. நான் வந்து அஜ்மீர் அவருடைய தர்காவுடைய டியோட்டி. நான் தர்காவில் போயிட்டு ஐயாவுடைய ஃபோட்டோ வச்சு வணங்கினேன். நான் அவரும் ஒரு சித்தர், இவரும் ஒரு சித்தர். இந்த சித்தர்களுக்கு ரெண்டு பேரும் பேசிக்கிங்க.
Thank you for waiting. Air India Star Alliance flight A I two seven four zero to Chennai Ahmedabad is ready for boarding or invite you to join the queue.
நான் இந்த படத்தை நல்லபடியாக நடிச்சு முடிக்கணும்னு வேண்டிட்டேன். நான் இந்த ஒரு மாதம் முழுவதும் இன்னும் கூட பாருங்கள் காப்பு கட்டியிருக்கேன். இப்போதான் பசுமண்ணுக்கு போய் இதை கழட்ட போகிறேன். நான் வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட்டு ஐயாவுடைய பக்தராக மாறிட்டேன். அதனால தான் எனக்கு இந்த ஒரு பெரிய வாய்ப்பு ஐயா கொடுத்துருக்காருன்னு நினைக்கிறேன். நிச்சயமாக நீங்கள் படத்தை பார்த்து உங்கள் சப்போர்ட் நிறைய தேவை. இந்த படத்தை மிகப்பெரிய வெற்றி அடைய வைக்க வேண்டியது உங்களுடைய கையில் தான்.
திரையரங்குகள் எத்தனை திரையரங்குகள்ல வந்து இப்போ எடுக்கலாமான்னு ஒரு நீங்க திரையரங்கு படங்கள்
இல்லை, எல்லா திரையரங்குகளும் இங்கே போட்டுட்டு இருக்காங்க. எனக்கு வந்து chennai யும் சிட்டி செங்கல்பட்டுல மட்டும் திரையரங்குகள் இல்லை. ஏன்னா ஜாதிய படம்னு சில பேர் எனக்கு சொல்றாங்க. முதலமைச்சர்கிட்ட தயாரிப்பாளர் கோரிக்கை வச்சிருக்காரு, இது ஜாதிய படம் இல்லை, ஜாதி இல்லாத சாதிக்க தலைவர் பிறந்தோம்னு சொல்லியிருக்காங்க. நிச்சயமா இந்த படம் அனைத்து திரையரங்குகளும் மாபெரும் வெற்றி அடையும். எல்லா திரையரங்குகளும் வெகு விரைவில் போடுவாங்க.
மதுரையில எத்தனை திரை
இல்ல, இந்த படம் இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு, எதுவும் பிரச்சனைகள் நிறைய வந்து.
ஏன் தேவர்னாவே பிரச்சனைகள் இருக்கதெல்லாம் செய்யும். எத்தனை தடைகள் இருந்தாலும் அத்தனை தடைகளையும் உடைத்து என் தயாரிப்பாளர் இன்னும் ஒரு நாள் கூட அவர் தூங்கலை. அந்த எல்லா அனைத்து தடைகளையும் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவன் ஆசியுடன் உடைத்து இந்த படத்தை திரைக்கு கொண்டு வந்திருக்கோம்.
உங்களுக்கு எதுவும் பர்சனலாக மிரட்டல் அந்த மாதிரி எதுவும்?
எனக்கு நிறைய பேர் மிரட்டுறாங்க, எங்கள் வீட்டாண்ட வந்து மிரட்டுறாங்க. அதெல்லாம் என்னுடைய பர்சனல், நான் பார்த்துக்குவேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. எனக்கு ஐயா துணை இருக்காரு, நான் பார்த்துக்குவேன். பட் எனக்கு எது ஆனாலும் சரி, என் உயிர் உள்ள வரை ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவனுக்கு நான் அடியன், என் கடைசி துணை தான் இருக்க விரும்புகிறேன்.
மதுரையில எத்தனை திரையரங்குகள்?
சார், இப்ப நீங்க படம் எவ்வளவு ஃபீட்பேக் எப்படி இருக்கு
மதுரையில் வந்து எனக்கு தெரிஞ்ச ஒரு இருபது திரையரங்கு இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ தான் தேட்டர் விசிட் போகிறேன், அதெல்லாம் பிடிச்சிருக்கலாம் தெரியும், எனக்கு தெரியாது.
சார்? இப்ப படம் பார்த்துட்டு யாராவது முக்கிய பெரிய பெரிய பிரமுகர்கள், இல்ல தலைவர்கள், நடிகர்கள் யாரும் உங்களுக்கு வாழ்த்து தெரிவிச்சாங்க?
நிறைய பேர் பேசினாங்க. முன்னாள் முதலமைச்சர்களை எனக்கு இது ஒரு ரெண்டு பேர் பேசிட்டாங்க, துணை முதலமைச்சர் பேசியிருக்காங்க. நிறைய பேர் என்கிட்ட ஃபோனில் பேசியிருக்காங்க, ரெக்கார்ட் பண்ணி வச்சிருக்கேன். இப்போ அதை வெளியில் நான் தயாராக இல்லை. பட் கொஞ்ச நாள் ஆனோன்னா அதெல்லாம் நான் வெளியிடல, அவங்க என்ன பேசுனாங்கன்னு எப்படி வாழ்த்துனாங்கன்ட்டு.
தமிழக முன்னாள் முதல்வர் வந்து உங்களுக்கு ஒருத்தர் வந்து வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு.
கண்டிப்பாக வாழ்த்திருக்காரு, நிறைய வாட்டி பேசியிருக்காரு. படம் பார்த்துட்டு எனக்கு வாழ்த்து தெரிவிச்சார், நான் படம் பார்த்துட்டேன்னு சொல்லி வாழ்த்து தெரிவிச்சிருக்காரு. உலகம் முழுவதும் இந்த படம் போய் சேரணும். வெகு விரைவில் சூப்பர் ஸ்டாரும் உலகநாயகன் கமலஹாசன் இந்த படத்தை பார்க்கணுன்ட்டு என்னுடைய கோரிக்கை. அது வெகு விரைவில் நடக்கும். அவங்களும் பார்த்துட்டு இந்த படத்தை பற்றி சொல்லுவாங்க. வேற இல்லை, அது அப்புறம் பேசிக்கலாம்.
அடுத்த படப்பிடிப்பு எதுவும் நடந்துட்டு இருக்குங்க சார்? அடுத்த எதுவும் புக் பண்ணிருக்கோம்
எங்கள் தயாரிப்பாளர்கிட்ட கேளுங்க. ஏன்னா இந்த படத்தை எடுத்தது எவ்வளோ சிரமம், எவ்வளோ கஷ்டப்பட்டு எடுத்திருக்காருன்னு என் தயாரிப்பாளர்கிட்ட கேளுங்க. பேசுங்க.
சொல்லிடுங்க.
நீங்க.
தேசிய தலைவர் தேவர் பெருமான் என்ற மாபெரும் முத்துராமலிங்க தேவர் ஐயாவுடைய இந்த க வரலாற்று மறைக்கப்பட்ட வரலாறை மக்களிடையே கொண்டு சேர்க்கும் ஒரு அருட்பணியை ஐயா தேவரையா எங்கள் நிறுவனத்திற்கு வழங்கியதற்கு ஐயா அவர்களுக்கு கோடான கோடி பாதங்களில் நன்றி காணிக்கையை செலுத்துகிறோம். அதாவது ஐயா வந்து இந்த படம் எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர்ஸ் எங்கள் கம்பெனியில் எடுத்திருக்கோம். இதை வந்து நல்ல சிறந்த முறையில் ஐயாவுடைய வாழ்க்கை வரலாறு, அவர் யார் யாரோட பயணித்தார், எவ்வளோ தே தேசிய தலைவர்கள் நேஷ்னல் லீடர்ஸ் எப்படி பயணித்தார், மற்ற நம்ம மக்களோட மக்களாக எப்படி பயணித்தார், மக்களுக்கு எப்படி தொண்டாடு, அவருடைய தான தர்மங்கள் எல்லாம் மொத்தமாக காமிச்சிருக்கிறோம். ஒரு அரசியல் தலைவர் எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு பெரிய உதாரணமாக எடுத்துக்காட்டாக விளங்கியவர் தான் தேசிய தலைவர் ஐயா அவர்கள். அவருடைய வரலாறு இன்னைக்கு எல்லாரும் மக்கள் இன்றைய ஜென்ரேஷனுக்கெல்லாம் ஐயா முத்துராமலிங்க தேவர் ஐயானாக்கா மோஸ்ட்டாக தெரியாது. நம்ம மண்ணில் நல்லா தெரியும். எங்கள் chennai யிலலாம் chennai பகுதி பார்த்தீங்கன்னா நந்தனத்தில் ஒரு தேவர் சிலை இருக்குது, வருஷம் வருஷம் மாலை போடுறாங்க, அது மட்டும் தான் யாருக்கும் தெரியும். ஆனால் இப்போ வந்து ஆல் யங்ஸ்டர்ஸ் வந்து தேவரையன்னா இப்படி தான் இருப்பாரா, இவ்வளோ வாழ்ந்திருக்காரா, இவ்வளோ சர்வீஸ் பண்ணியிருக்காங்களான்ற ஒரு உண்மைத்தன்மை வந்து மா மறைக்கப்பட்ட வரலாறு வந்து இன்னைக்கு இருக்கிற யங் ஜென்ரேஷன் கூட தெரிஞ்சிருச்சு. இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கா நாங்கள் இப்போ ஒரு ஃப்ளைட்டில் வர எல்லாம் காலர் பார்த்து காலர் டியூன் பார்த்து தேவரையா போல யாரும் பிறக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு பாட்டு காலர் டியூன் எங்களுக்கு அடிச்சுட்டு வந்து அதெல்லாம் ஒரு பெருமையாக இருக்குது. அதுபோல் வந்து மக்கள் மத்தியில் ஐயாவுடைய வரலாறை சேர்த்ததுக்கு வந்து எங்களுக்கு ஒரு பெரிய புண்ணிய பாக்கியம் கிடைச்சிருக்கு. நாங்கள் இதை வந்து ஒரு பொருளாதார ரீதியாக வந்து ஐயாவுடைய படத்தை எடுக்கலை, மக்களுடைய ஐயாவுடைய வரலாறு போய் சேர்க்கணும், ஐயா போல அதை பின்பற்றி வாழணும். அவர் ஒரு ஜாதிய தலைவர் இல்லை, அவர் அனைத்து சமூகத்துக்கும் சமுதாயத்துக்கும் சே ஒட்டுமொத்த மக்களுக்குமான ஒரு தலைவர் என்பதை வந்து நம்ம நிரூபிக்கணும். ஏன்னா அரசியல் சூழ்ச்சிகளால் அவர் ஒரு அடைக்கப்பட்ட அடைக்கப்பட்ட ஒரு குறிப்பிட்ட வட்டத்துக்குள். ஆனால் இப்போ இந்த படம் பார்க்கும்போது மற்ற அடைக்கப்பட்ட இவர் உள்ள அடைக்கினாங்களே அவங்களுக்கெல்லாம் ஒரு என்னடா இவ்வளோ நாள் கண்ட்ரோல் பண்ண இப்போ கண்ட்ரோல் பண்ண முடியாது, மக்களுக்கெல்லாம் தெரிஞ்சு போச்சு, எல்லாம் புரிஞ்சு போச்சு, அறிஞ்சிருச்சேன்னு சொல்லி பல வருத்தங்கள் இருக்கலாம். ஆனால் ஐயாவுடைய வரலாறு எப்பவுமே காலங்காலம் தொட்டு ராஜராஜ சோழ சோழன் ஐயா அவங்களுடைய வரலாறு ஆயிரத்தி நாற்பது வருஷம் சதய விழா நேற்று ரெண்டு நாளைக்கு முன்னாடி கொண்டாடுறாங்க. அதுபோல் ஐயாவுடைய வரலாறு இப்போ நூறு ஆண்டுகள் கிட்ட நூறு ஆண்டு நெருங்கிட்டு இருக்கு. ஆனால் இப்போ நாங்கள் எடுத்த இந்த மறைக்கப்பட்ட வரலாறு ஆயிரத்தி தேசிய தலைவர் தேவர் பெருமாள் இந்த படத்து மூலமா இன்னும் ஆயிரம் ஆண்டுகள் தேவருடைய புகழ் ஓங்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன். வருமானம் எங்களுக்கு சார், நான் ஒரே லைன் உங்களுக்கு சொல்லிட்டோம், இது வருமானத்துக்காக எடுக்கல, பிஸ்னஸ்க்காக எடுக்கல. இந்த படம்லாம் எடுத்து நாங்கள் டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணுறதுக்கெல்லாம் நான் எவ்வளோ இது பண்ணேன்னா எங்களுக்கு பிஸ்னஸ் பெருசாக இதில் தெரியாது. படம் எடுத்ததோடு சரி, நான் என்னுடைய கல்லூரி, நான் லயோலா கல்லூரியில் படித்தேன். என் கல்லூரி நண்பர்கள்லாம் சினிமா துறையில் ரொம்ப பேர் இருக்காங்க, இன்னைக்கு முக்கியமான பொறுப்பில் இருக்கவங்களாம் இருக்காங்க. அதுபோல் எங்களுக்கு நான் ஒரு இயக்கத்தில் இருக்கிறேன், அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தில் ஒரு மாநில பதவியில் இருக்கிற நபர் தான் நான், எஸ்எஸ்ஆர் சத்யான்ட்டு. அதுபோல் எங்களை சார்ந்தவங்கெல்லாம் இந்த படம் எடுத்து எடுக்கும்போது எல்லாம் உறுதுணையாக இருந்தாங்க, சப்போர்ட் பண்ணாங்க. டிஸ்ட்ரிபியூஷன் பண்ணும்போதும் சில இது பண்ணும்போது நான்லாம் ஓன் ரிலீஸாக எஸ்எஸ்ஆர் சத்யா படம் எடுத்தோம். படத்தை ரிலீஸ் பண்ணுறதே நாங்கள் ரிஸ்க் எல்லாம் பார்க்கல. ஏதாவது இப்போ வருமானத்தை பார்க்கணும்னா நான் வித்துட்டு இருக்கணும் படத்தை, அப்படி விற்கல. ஆனால் எல்லா மக்களுக்கும் சேர்க்கணுன்ற ஒரே கான்செப்டில் நாங்களே ஓன் ரிலீஸ் பண்ணி எங்கள் எங்கள் எஸ்எஸ்ஆர் சத்யா பிக்சர்ஸ் எங்கள் நிறுவனத்திலே நாங்கள் ஓன் ரிலீஸ் பண்ணிட்டோம். ஐயோ எல்லாரும் சொன்னாங்க, ஐயோ கொடுத்துட்டு வந்துருப்பா கேட்கறத, நட்டம் வட வேணாம் அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நட்டமா அது லாபம் அது இதுன்னு யார் கட்டினா கொடுத்துட்டா நாலு நாலு தேட்டரில் போட்டு விட்டு போயிடக்கூடாதுன்னு போயிட்டு இது ஒரு முந்நூறுக்கு மேற்பட்ட திரையரங்கள்ல ஒழிக்கணும்.
Ladies and gentlemen, attention please.
அதே போல் tamilnaduல நல்லா போயிட்டுருக்கு.
This is a repeated ticket announcement for passengers traveling in Sri Lankan Airlines flight Q A two zero or directly with proportion to
ஒரு சில இடத்துல தேட்டர்கள் கிடைக்கல. theatre இப்போ இந்த நாளையிலேருந்து அதிகப்படியான இன்னும் ஒரு நூறு தேட்டர் increase பண்ண நாளையிலேருந்து ஒரு ஒரு இன்னும் ஒரு Hundred theatres increase பண்ணிடுவோம்.
Thank you. வணக்கம் பயணிகளின் விரைவான கவனத்திற்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸ் Q A ஒன்று நான்கு பூஜ்ஜியம் மூலம் கொழும்பு செல்லும் பயணித்த அனைத்து பயணிகளும் தங்களது பயண பயண ஓடங்களை அனைத்து
அதே போல் பேன் India மூவியை வந்து ஆந்திரா, கர்நாடகா, கேரளா, மும்பைலாம் ஓடிட்டு இருக்கு. அதே போல் world வைஸாக வந்து எஃப்எம் இதில் வந்துட்டு நம்ம பேசியிருக்கோம். மலேசியா, சிங்கப்பூர், தாய்லாந்து, அது போல் சில கண்ட்ரியில் மொழி மொழிபெயர்ப்பாக நடந்துட்டு இருக்கு.
சார்பாக
அங்கேயும் உலக உலகம் எங்கும் ஐயாவுடைய புகழை ஒழிக்கிறதுக்கு எனக்கு பாக்கியம் கிடைச்சதுக்கு ஐயா க முத்துராமலிங்க தேவர் சித்தர் ஐயா அவர்களுக்கு கோடான கோடி நன்றி. அவரை எப்பவும் நாங்கள் வணங்கிட்டு இருக்கிறோம். அவர் எங்களை பார்த்துப்பார். எங்களுக்கு லாபம் நீங்கள் கேட்டீங்களா பொருளாதார ரீதியாக என்ன கஷ்டம்ட்டு, ஐயா ஐயா நாங்கள் பார்த்து ஐயா வந்து எங்களுக்கு அனுகிரகம் இருக்குது. அவர் எங்களை என்ன பார்த்துப்பாருன்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. அதுவே எங்களுக்கு போதும்.